சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க. பிரேக் the rules போகணும் மாப்ள.
சரி இப்ப நான் அப்படிங்கிறா. ஐயோ டேய், மாடு பக்கத்துல வாடா, பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
இப்ப ஆளை பார்த்ததே பேரு.
அவர் நினைப்பாப்புல இவ்வளவு நேரம் ஆ போச்சு வண்டியா?
ஓ அதுதானா? நல்ல வேலை.
அவரை பாருங்க, சிங்கமணிங்க மாடை வரி இவ்வளவு நேரம் கண்டு தெரியல, இன்னும் இப்பதான் கண்டு மாடா வந்துட்டா போறாரு. அண்ணே ஆமாண்ணே, உள்ள உள்ள அடிக்காதீங்கண்ணே, அடி வெட்டி போகும்னே, சொன்னா கேளுங்கண்ணே. போச்சு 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 போச்சு.
ஏய் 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 கொடியா குடே ஏய் வா.
உள்ள நிக்காது என்ன கேக்குறீங்களா?
காட்டுக்குள்ளே விட்டு ஏத்திக்கிட்டு இருக்கா.
ஏ பாத்துனே.
டேய் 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 வெளியே தள்ளாங்க. என்னாச்சு? இங்க ஒரு ஆரக்கால்லாம் உடம்பு போயிட்டு
அண்ணே ஆரக்கால்ல சக்கரம் வலிங்கிருச்சு, ஆரக்கால்ல சக்கரம் வலிங்கிருச்சா?
எங்க மாடு இருந்தா முன்னாடி ஜாஸ்தி, முன்னாடி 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 சக்கரை நோய்.
யாரு பொன்னப்பட்டி?
அடே ஏய்
இல்ல அண்ணே, ஒரு டார்ச் லைட் இருந்துச்சுன்னு வச்சுக்க, வீடியோ எடுத்துட்டே போலாம்.
ஒண்ணும் தெரியல. அங்க என்ன ஓட்டே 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 ஏத்தாமல வண்டிகளுக்கு
அந்த அந்த இதுல விழுந்துச்சலனே அதுனே. பஸ் டிரைவர் பாக்குறாப்ல, என்னங்கடா பண்றீங்க?
ஓட்டே
பஸ் டிரைவர் பாக்குறாப்ல, ஹெல்மெட் இல்லாம நானே வண்டி ஓட்ட மாட்டேன், நீங்க ஏன்னா வண்டி கூட்டிட்டு வரீங்க?
ஓட்டே. யாரு பாவா? அவர் கேக்குறாரு.
யாரு
யாரு பாவா?
முத மாடு யாருன்னு கேக்குறாருப்பா.
இவங்கள பாருங்க, ஹெட்லைட் இல்ல. அண்ணே நீ ஹெட்லைட் ஆன் பண்ணு. வா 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 வா, மூணு வாணே வாணே வாணே. ஐயோ ஒண்ணுமே தெரியலண்ணே. ஐயோ
லைட் வெளிச்சத்துலயே வண்டி வெளிச்சத்துலயே அப்படியே சைஸ் ஆயிடு.
இரு இரு ஆவணே,
மனோஜெல்லாம் தெளிவா தெரியுதா? நீ மட்டும்தான்.
ஒண்ணுமே தெரியலண்ணே. குத்து மதிப்பா எடுத்துக்கிட்டு இருக்கேனே, குத்து மதிப்புலயே ஒண்ணும் தெரியல.
அவரே அப்படிதான் வந்துட்டு இருக்காரு.
அண்ணே நீ ஹெட்லைட் ஆன் பண்ணிருக்கேனே, ரொம்ப தெரியுதா?
நான் என்ன ஒண்ணும் தெரியல.
அண்ணே மாடை முன்னாடி விட்டானே. அண்ணே மாடை முன்னாடி விடு, ஹெட்லைட் வெளிச்சத்துல மாடு தெரியும்.
ஏய் முன்னாடி முன்னாடி எடுக்க போறேன்.
மாடை முன்னாடி விடுங்க, அப்பதான் ஹெட்லைட் வெளிச்சத்துல மாடு தெரியும். ஒண்ணுமே தெரியல, மாடு இருந்தா போகுது. ஆமா ஆமா ஆமா, ஹெட்லைட் வெளிச்சத்துல மாடு தெரியுது.
இந்த இந்த இதுல எடுத்துடலாம் பாலா. இது நல்லா தெரியுதா இந்த வெளிச்சத்துல? ஆ இந்த வெளிச்சத்துல நல்லா நல்லா தெரியுதுல?
அண்ணே ஆ இப்பதான் தெரியுது, இப்பதான் மாடு தெரியுது.
அப்படியே பின்னாடி வர்றதை எடுத்துட்டு அப்படியே போவோம்.
அதான் அதான் ஹெட்லைட் வெளிச்சத்துல இப்படி பாரு, டியூப் லைட் இந்த இந்த வெளிச்சத்துல
ஹெட்லைட் இல்ல, டியூப் லைட் இல்ல. இந்த வெளிச்சத்துல எடுத்துட்டு போக வேண்டியதே. இவங்க வேற பைக் பத்து வண்டி வராங்களே, எவனே தெரிய மாட்டேங்குது.
மூணு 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 போட்டேன். இருட்டுக்குள்ள அவங்களுக்கே எத்தனாவது வரும் தெரியல. அதான் போதும் மைக் வண்டி. ஐயோ மழை வேற.
ஏய் இந்த வெளிச்சத்திலே எடுத்துட்டு போனாதே.
நாலு நாலு
நாலு நாலாவது சிங்கமான கேட்டேன். நாலாவது.
நாலு நாலு. ஏ போட்டு போட்டு மாடு.
ஏ நீ நின்னுக்க.
அலே நீ நில்லுனே.
மாடகன் ஏ நீ நின்றுக்கியா? மாடு
போட்டு போட்டு மாடு எங்களை போட போகுதுனே.
உக்காளி யாரியா நீ?
பின்னாடி மாடுனே. ஏ பின்னாடி மாடுனே.
பல அந்த வெளிச்சத்துல ஒரு வெளிச்சத்துல ஒரு இது அதோட பின்னாடி போவோம். உக்காளி எரிஞ்சு விட்டாங்க யாரோ அவனை. தனிங்க அப்படியே அப்படியே
அந்த அவுதேன் அவுதேன் பின்னாடி வர்றவுதேன்.
போயிடுவோமா இல்ல என்ன?
அண்ணே போயிடுவோம். என்ன பண்ணா மாட்டிக்கிறோம். பாத்துனே வலி கிழிச்சு விட்றாமனே. தெருவிளக்கு இந்த இடத்துல தெருவிளக்கு இருக்கு.
ஏய் சாமி போயிடுறான். ஆ ஆ ஏன் போய்கிட்டு இருக்கேன்? நான் எங்க போறேன்? அதுவா போகுது.
அவ்வளவுதான். ஒண்ணுமே தெரியல,
ஆனா ஒரு வித்தியாசமா வரும் பாட்டு.
என்னமோ தெரியுது, அவ்வளவுதான். ஆனா எது வருதுன்னு தெரியல.
அது வருது. ஆனா எது இப்ப போமா? ஆமா, நல்லா வீடியோ எடுங்க. ஏறுறா வண்டி எங்க போகுது ரெண்டு இதெல்லாம் ஓட்டி வச்சிருக்காது, ஒன்றும் பண்ண முடியாது.
மலை மலை மலை. இப்போ விழுந்தோம்னு வச்சுக்கோங்க, மாட்டுக்காரருக்கும் தெரியாது மாட்டுக்கும் தெரியாது.
அதை சொல்றது ஏறி கிளம்புறோன்னு போய் இருக்காங்க. வாட்டு அவரே ஏறி இறங்குனதுக்கு அப்புறம் தான் யாராவது கீழே இங்க வருது.
கீழே. ஆமா
நான் இப்படி எடு, இப்ப நல்லா தெரியுதா? ஆ, இப்படியே எடுங்க.
இப்பதான் இப்பதான்
இப்படி தான்ப்பா உங்களை எடுக்க முடியும். முன்னாடி எல்லாம் மூஞ்சியை காட்ட முடியாது.
மூஞ்சியை காட்டுங்க.
ஏ பின்னாடி மாடு தேடுதான்னு மட்டும் பாத்துக்கோங்க அப்பப்ப.
தம்பி இந்த பைக் யாரா?
நாங்க தான்
மாட்டை ஒழுக்காப்பட்டு இருக்கேன். யாரால
அண்ணே பாத்துனே.
மாடு வீட்டுக்குள்ள கட்டு வெளியாம வருது. தம்பி பைக் விடுறாரு, கவனத்தை வருப்பா.
இப்படி ஒரு மரண வீடியோவை பார்த்துருக்கவே முடியாது.
பார்த்துக்க பார்த்து கவனம், பைக் ஓடுறாங்க கவனப்பா.
லைட் அடிப்போம் பாவம் மாட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு மீனாட்சிபுரம் ராஜேந்திரனா
ஏன் என் ஒயிட் கலர் பண்ணின்னு சிவப்பு கலர் ஆயிடுச்சு.
மீனாட்சிபுரம்
என் வீட்டுல செருப்பு கழட்டி அடிக்க போறாங்க.
இப்படிலாம் மின்னி நான் பார்த்ததே இல்லை.
பைக்கு கவனம் வடி, பைக்கு கவனம் வடி.
எழு எழுது வண்டி இப்படி திருப்பி நிப்பாட்டி ஹெட்லைட்டை திருப்பிடுனே.
எட்டு லைட்டை கிராஸ் ஆகும் திருப்பி நிப்பாட்ட முடியும். பாவம் எதிர்த்து மாட்டுல கண்ணில் அடிக்கும்.
எய்த்தாப்புல அடிச்சு விடுங்க, அப்பதான் மாடு தெரியும், இல்லைன்னா ஒண்ணுமே தெரியாது.
நேற்று கரெக்டா ஒரு பதினொன்றரை இருக்கும் ரன்னிங்ல நைட்டு போய்க்கு இருக்கல, திடீர்னு லைட் எரியல.
அப்படி
ஒருத்தனோட மனநிலை எப்படி இருக்கு?
சிங்கிள் ரோடா இருந்தா ரொம்ப மோசமா இருக்கும்.
இருந்துச்சு.
முதல் பரிசு பெறுவதற்கு மீனாட்சிபுரம் மருமகன் திமுக ராஜேந்திரா மீன்சார். இரண்டாவது பாலமேரி ஆரம்ப காட்சிக்கு கொடுக்கப்பட்டது ராஜா.
அண்ணே வண்டியை ஒட்டி போட்டேனே.
மூணாவது மாடு பக்கத்துல வந்து இருக்கு, தெரியுது.
தெரியுதா?
தெரியுதாம்டா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மீனாட்சிபுரம் காந்தி வருவா. அப்புறம் பைக்கு லைட் ஆஃப் பண்ணிக்கிறேன். ரோட்டாக்கு பண்ண பைக் லைட் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
அண்ணே அது லேட்டஸ்ட் மாடல், லைட் அமர்த்த முடியும்.
அண்ணே ஒரு டார்ச் லைட் இருந்துச்சு வச்சுக்கோங்க, அப்படியே அடிச்சு கூட்டிட்டு போயிட்டே இருக்கலாம்.
முதல் பரிசு பெறுவதற்கு மீனாட்சிபுரம் மீனாட்சிபுரம் மறுபடியும் திமுக மீசை ராஜேந்திரா. இரண்டாவதா பாலமேரி ஆரம்ப காட்சிக்கு ராஜா.
அங்கிட்டு வரவா?
சரி போங்க.
தீர்வா
ஏய் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, நீங்களும் அடுத்த
அடிக்கிற தூரம் இல்ல.
ஏய் எங்களுக்கு வெளிச்சம் தெரியலங்க,
மாட்டுக்கு மாட்டுக்காண்டி வெளிச்சம் தெரியல பாவம்.
எங்களுக்கு வெளிச்சம் தெரியல, ஒழுங்கா கிட்ட வாங்க.
கடுமையான போராட்டம்.
மாட்டுக்கு வெளிச்சம் காமிச்சு கூட்டிட்டு போறான்.
போட்டு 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 போட்டுதான் அங்கே போட்டு அங்கே போட்டு பைக்கு கவனம்.
கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு மீனாட்சிபுரம் மருமகத்தி திமுக ராஜேந்திரா.
அங்க ஈடி கொடிக்கு தொங்குறியா கொடிய மாட்டாங்க.
இரண்டாவதாக பாகனூர் ஆனந்த பார்த்திபா. உலகப்பட்டி ராஜாவா கொட்டவரி வந்தனா.
கொடி உட்காந்து வாங்கிட்டு மாடு போயிருச்சு.
போடுதா போடுதா வேந்தா வேந்தா கர்ம வருதா. முதல் பரிசு பெறுவதற்கு மருமகத்தி திமுக மீனாட்சிபுரம் ராஜேந்திரா வி எஸ் ஆர் ராஜேந்திரா.
பின்னாடி மாடு வந்துருச்சா?
இரண்டாவதாக பாகனூர் ஆனந்த பார்த்திபா. இரண்டாவதாக பாகனூர் ஆனந்த பார்த்திபா.
ஏன் அங்கிட்டு வந்து எங்களுக்கு கரு கருன்னு தெரியுது.
மூன்றாவதாக மீனாட்சிபுரம் காந்தி சேர்வா.
கரு கரு அவ்வளவுதான் வெளியே வந்துருச்சு வாடே.
சரி ஓகே.
ராஜேந்திரன் சேர்வா, காந்தி சேர்வா, பாகனூர் ஆனந்த பார்த்திபரா.
ஆனா ஓ ஹெட்லைட் இருந்துச்சுன்னா அப்ப வீடியோ சூப்பரா இருந்திருக்குண்ணே.
இப்ப எங்க லைட் எரிஞ்சுச்சுன்னா அங்க வரைக்கும் மறந்துட்டே பாருங்க, இண்டிகேட்டர் போட்டுவோம்.
அதான் உன் ஹெட்லைட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இப்ப வீடியோ சூப்பரா இருந்திருக்கும். ரெண்டு லைட்டுக்கும் ரெண்டு லைட்டுக்கும் சூப்பரா இருந்திருக்கும்.
நல்லா தெரிஞ்சது, நினைச்சு விட்டுருக்கலாம் நீங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மீனாட்சிபுரம் ரைட்டா போடுங்க, போன்ல ரைட்டா பண்ணுங்க, ரைட்டா பண்ணுங்க, வேணும் ரைட்டா பண்ணுங்க.
ஏய் எதுக்கு வண்டி, எதுக்கு வண்டி, எதுக்கு வண்டி? ஏய் டாடா ஏசி எதுக்கா?
முதல் பரிசு பெறுவதற்கு மீனாட்சிபுரம் வி எஸ் ஆர் ராஜேந்திரா. ஓட்டியிருந்த காந்தி கொட்டவரி நந்தார்.
என்ன ஏதோ காடு ஏதோ காட்டுது.
இரண்டாவதாக பாகனூர் ஆனந்த பார்த்திபன் ஓட்டியிருந்த காந்தி துவக்கப்பட்ட ராஜா.
பேட்டரியில பேட்டரியில பேட்டரி கூலிங் ஆயிட்டாப்ல.
மூன்றாவது பெறுவதற்கு மீனாட்சிபுரம் காந்தி சேர்வா.
ஓட்டுங்க ஓட்டுங்க, எங்க வந்துருச்சு ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மண்ணின் மைந்தர் மருமகத்தி திமுகவினுடைய ஊராட்சி மன்றத்துடைய முன்னாள் உப தலைவர் வி எஸ் ஆர் ராஜேந்திரன்.
படிங்க லைட்ட நடுவுல.
கவனம் ஓட்டாளி கவனம், ஒன்றும் அவசரப்படாதீங்க.
பாலா பாலா.
நேரம். இரண்டாவது பெறுவதற்கு பாகனூர் ஆனந்த பார்த்திபன் கோகப்பட்டி ராஜா.
ஏ எல்கை வந்துருச்சு, இன்னொரு வை வையே எல்கை வந்துருச்சு.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டவரி நந்தா. சிவகங்கை மாவட்ட தென்னனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வி எஸ் ஆர் ராஜேந்திரன் வந்தோட வந்தோடா. இரண்டாவதாக பாகனூர் ஆனந்த பார்த்திபன் கொலக்கட்டப்பட்டி ராஜா. நல்லா வரவேற்று பாடுப்பா, நல்லா வரவேற்றுப்பா, பாத்துப்பா பாத்துப்பா, ஓ பாத்துப்பா, நல்லா வரவேற்றுப்பா.
இந்த இருட்டுலயும் ஓட்டா பாருங்க. அலே அப்படியே அப்படியே திருப்பி நிப்பாடிங்க. அப்படியே அப்படியே திருப்பி ஹெட்லைட்டுங்கிட்ட அடினே.
இன்ஜினியர் பாடுப்பா, நிப்பாடு ஏறி பாடு.
அந்த ஓரத்துல இல்லைன்னு இந்த ஓரத்துலனே.
நல்லா எலெக்ஷன் வரவேற்றுப்பா. ஏ பேசுறா ராஜேந்திரன்.
கீழே கீழே.
ஐயா என்னடா கடைசியில தாலி பெரிய பாட்டு என்ன தெரிஞ்சு தெரியும் யாரும் பாட்டு வேணும் ஒண்ணுமே தெரியல.
ஏய் அம்மாடா வந்துட்டான்டா. மூணாவது மாடு இப்பதான் போக்கஸே இருக்கு.
நீங்க போயா, மாடு வந்துக்கிட்டு இருக்கு. அது குறிப்பு இல்லையா கூட மூணு
வா சக்கந்தி வாண்டி கோனார் இல்லையா?
நாளை வந்து பாருங்க. பெரிய
ஆஹா
யாருப்பா யாருப்பா
ஏய் மாடு நிப்பாட்டே மாடு நிப்பாட்டே மாடு நிப்பாட்டே.
ஏ தெரியுங்க.